படித்ததில் ரசித்தது: பயத்தை வெல்லணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா வீட்டில் உட்காந்து அதை பற்றி சிந்திச்சிட்டே இருந்தால் நம்ம வெல்ல முடியாது. வெளியில் வந்து அதுக்குண்டான செயலை நம்ம செஞ்சால் தான் நம்ம வெல்ல முடியும். நீ எவ்வாறு பேச கற்றுள்ளாயோ அதுபோல் மௌனத்தையும் கற்றுக்கணும். ஏன்னா பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும்.
படித்ததில் பிடித்தது: கடக்கவே முடியாது என நினைத்த நாட்களும் இருந்ததுண்டு. கடந்தேன். கடக்கிறேன். கடப்பேன்.
படித்ததில் ரசித்தது: அடுத்தவர்கள் பணத்தை ஒரு ரூபாய் கூட நீ திருடினால் அவர்களுடைய மனக்குமுறலால் ஒரு லட்சம் ரூபாய் நீ மருத்துவமனைக்கு மொய் எழுதுவாய் நினைவில் வைத்துக்கொள். படித்ததில் பிடித்தது: நம்மால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் ஒவ்வொரு வெற்றிக்கும் அதிகமான மதிப்புண்டு. படித்ததில் பிடித்தது: உலகின் மிகப்பெரிய வலி ஒருவரிடம் இதை செய்யாதே எனக்கு கஷ்டமாக உள்ளது என்று கூறிய பின்பும் அதே நபர் மீண்டும் அதையே செய்வது தான்.
படித்ததில் ரசித்தது: எந்த இடத்தில் கணவன் மனைவியிடமும், மனைவி கணவனிடமும் தோற்றுப் போகிறார்களோ அந்த குடும்பம் ஜெயிக்கும். படித்ததில் ரசித்தது: வேண்டாம் என்று தான் இருந்தேன். விரும்பி வந்து என்னை நீ விரும்ப வைத்தாய். இன்று ஏன்தான் உன்னை விரும்பினோமோ என்று என்னை புலம்ப வைத்தாய். படித்ததில் ரசித்தது: எனது விரல்களுக்குள் கொஞ்சம் சரணடைந்துவிடு. கரம் கோர்த்துப் பிடித்துக் கொள்கிறேன் உன்னையும் எனது காதலையும். படித்ததில் ரசித்தது: ஆணுக்கு அன்பை வெளிக்காட்டத் தெரியவில்லை. அப்படி காட்டப்படாத அன்பை பெண்ணிற்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவே பல பிரிவிற்கு காரணம்.
படித்ததில் பிடித்தது: உடைந்து எறியப்பட்ட பின்னர் தான் சிலரின் நிஜ முகங்கள் நமக்கு தெரிய வருகிறது.
படித்ததில்பிடித்தது: நீ ஒரு கெட்ட மனிதனல்ல. மாறாக இந்த உலகம் உன்னை திசை திருப்பியிருக்கிறது. மீண்டு வா. படித்ததில்பிடித்தது: காலம் கனிந்து வருமென்று எதிர்பார்க்காதே. உனது உழைப்பு இல்லையென்றால் முன்னேற முடியாது.